حسبي ربي جل الله ما في قلبي خير الله نور محمد صلى الله لا اله حق لا اله الا الله حسبي ربي جل الله ما في قلبي خير الله نور محمد صلى الله لا اله அல்லாஹ் உனக்கே புகழெல்லாம் அரிதாம் நன்றி உனக்கேயாம் சொல்லும் உயர்ந்த சலாத்து சலாம் சுடரை பொழியும் கூதர் நல்லார் நயினார் நபிகள் பால் நன்மை கிளைஞர் தோழர் பால் அல்லும் பகலும் உண்டாக அனைத்தும் அழித்து காப்பவனே

நிறைவாயுள்ள நல நீந்து நெஞ்சம் மலரச் செய்திடுவாய் கரையாயுள்ள பகுதிகளை கழுவி தூய்மை ஆக்கிடுவாய்லா நூறுலா அண்ணல் பெருமான் நபிமொழியும் அரிதா அருள் எண்ணம் சொற்கள் செயல்களிலே என்றும் நிலைத்தே தேடைய வண்ணம் பெற்று சிறந்திடுமோ வனப்பா வாழ்வை ஈந்துடுவாய் திண்ணம் சேரும் திகழொளியே தீந்தீன் கூறும் பேரொழியே ஹஸ்பி ரொல்ல نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي خير الله نور محمد صلى الله لا إله فقط لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي خير الله நூறு முகம் அரிசல் நல்லா இலஹாந்தையில் வெம்மை நெருப்பை விட்டம்மை விலக்கி தடுத்து காத்திடுவாய் செம்மை பொழியின் சொர்க்கத்தின் செழிக்கும் இன்பம் ஈந்திடுவாய் எம்மை நல்லோர் நற்குழுவில்

நிறைவே கொள்ள துணை புரிவாய் நிறை பேருடைய கொள்கை உரையாதோங்க அருள் புரிவாய் தீர்க்கும் கோமானே அறிவு கடலாம் கசாலி அடையும் நெஞ்சின் விரிவை போல் அறிவின் ஒளியால் எம் நெஞ்சை அமைப்பாய் அருளாளா கல்வி எம சீரிய நேரிய ஆசிரியர் அறியும் பெற்றோர் அனைவர்க்கும் அருளை பொழிவாய் ரகுமானே ரயில் அல்லா கல்வி നൂറ് മുഹമ്മദ് സൈല്ല അക്ല്ല അക്രീനല്ല അഹ്